அடிப்படை தேவை என்னங்கிறது நான் உங்களோட என்ன சொல்றோம்னா, இன்னைக்கு வந்து தமிழகத்தில் ஒரு அறுபத்தஞ்சுலேருந்து எண்பது லட்சம் மக்கள் இருக்காங்க. ஆனால் அவர்கள் எல்லாருமே பிறவி கலைஞர்கள். அவர்கள் வந்து இன்னைக்கு வந்து குழந்தைகளை படிக்க வைக்கிறாங்க. ஆனால் இந்த குழந்தைகளுக்கு வந்து மத்திய அரசுல மாநில அரசுல வேலை எடுக்கணும்னா மூணு புள்ளி அஞ்சு இடக்கு இடஒதுக்கீடு வேணும். அதான் மெயினான கொள்கை நான் வச்சிருக்கேன். அப்புறம் விஸ்வகர்மா சமுதாய பெண்கள்லாம் இன்னைக்கு தங்க நகை தொழிலாளர்கள்லாம் ரொம்ப பிரச்சனைகள் சிக்கி தொழில் நிலவடைஞ்சு இயந்திரமாக்கத்தில் அவங்களால போராட முடியல. அதனால அவங்க வந்து அவங்கள எல்லா பெண்கள்லாம் வாடகை கொடுக்க வீடு இல்லாம கஷ்டப்படுறாங்க.
கஷ்டப்படுறோம்
ரொம்ப ஒரு பிறவி கலைஞர் வந்து கஷ்டப்படக்கூடாது இல்லைங்க. பகவான் கொடுத்த கலைஞர் கோயில் உருவாக்கணும் கஷ்டப்படக்கூடாது இல்லைங்க.
சாமி.
முதல்ல அதுக்கு தான் வந்துங்க இலவச வீட்டு மனை திட்டம் வந்து நான் கேட்டிருக்கேங்க, அரசாங்கத்தில் கேட்டிருக்கேன்.
கண்டிப்பா நல்ல
நம்ம மோடியிட்ட கொடுத்து ஒரு இலவச வீட்டு மனையெல்லாம் கொடுக்கறதெல்லாம் கலைஞர்களுக்கெல்லாம் நீங்கள் ஏற்பாடு பண்ணுறதுக்கு டெல்லி.
ஐயா. நான் முதல் விஷயத்தை பொறுத்த வரைக்கும் ஐயா, மூன்று புள்ளி ஐந்து பர்சன்ட் ரிசர்வேஷன் சொன்னீங்க.
ஆ ஆமாங்க,
இது வந்து சரியான நேரம் உங்களுக்கு போய் கோரிக்கை வைக்கிறது. காரணம் வந்து இந்தியா முழுவதும் சென்சஸ் நடக்குது, இந்த காஸ்ட் சென்சஸ் நடக்குது.
சரி சரி
கண்டிப்பா உங்களுடைய ஆலோசனை கேட்கத்தான் போறாங்க.
சரி.
கண்டிப்பா நீங்க அதை ரெப்ரசென்ட் பண்ணுங்க.
ம்.
காரணம், ஃபர்ஸ்ட் டைம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒண்ணுக்கு அப்புறம் அரசே காஸ்ட் சென்சஸ் நடத்துறாங்க. ஸோ டேட்டா நம்ம கிடைக்கத்தான் போகுது. அதுல முக்கியமா விஸ்வகர்மா சமுதாயத்தை சார்ந்தவங்க மற்ற சமுதாயம் எல்லாம் கரெக்டா உங்களை ரெப்ரசென்ட் பண்ணணும். அதுதான் சார் ரொம்ப முக்கியம். நிறைய பேர் சரியா ரெப்ரசென்ட் பண்ண மாட்டாங்க. அப்பதான் உங்களுக்கு அந்த நம்பர் மென்ஷன் ஆகும்.
அப்புறம் அந்த கோயில்லாம் இருக்குல்லங்க, கோயிலை உருவாக்கி கட்டி அந்த கோயிலுக்கோசரமே தன் வாழ்நாள் முழு அனுப்பிச்சது விஸ்வகர்மாக்கள். ஆனால் அந்த கோயிலில் வந்து ஒரு விஸ்வகர்மா வேலை நியமிக்கணுங்கிறது பிரிட்டிஷாரோட சட்டத்திலேருந்து இருக்குது. அரசு பணியில் தேர்கள் பராமரிப்பு, சிலைகள் பராமரிப்பு, நகைகளை பராமரிக்கிறது ஒரு விஸ்வகர்மா இருந்தால் மட்டும்தான் அது குவாலிட்டியாக இருக்கும்.
கோயில் இல்லாம சாமி, சாமிக்கே தெரியும் தமிழ்நாட்டுல கோயில் எல்லாம் எப்படி இருக்குன்னு.
இல்லைன்னா அங்கே வந்து அது பூரா நகைகளை பூரா திருடி.
காலம் மாறட்டும், காட்சி மாறட்டும், நிச்சயமா எங்க ஆதரவு இருக்குங்க சாமி. அதை ஏற்கனவே நான் பல இடத்துல ஆன்மீக ஆட்சிங்கிற வார்த்தையை பயன்படுத்துறது காரணமே, யார் எப்படிப்பட்ட மனிதர்கள் எங்க வரணுமோ அப்பதான் அந்த கோயில் சிறப்பா இருக்கும் சாமி.
ஆமாங்க, நீங்க அது அருமையா வச்சு அடுத்தவங்க.
காலம் மாறட்டும், காட்சிகள் மாறட்டும்,
ஆமா
சரி, ஓகே.
பட் நாம் போராடுவோம். அதே நேரத்துல சாமி இன்னொன்னு சொன்னீங்க, இந்த டிப்ளமோ அண்ட் டிகிரி குறிப்பா விஸ்வகர்மா சமுதாயத்துல ஜுவல்லரி டிசைனருக்கெல்லாம் நீங்க டெல்லி வாங்க, தர்மேந்திர பிரதான்ஜியை பார்த்து இது ஒரு கோர்ஸா ஆட் பண்ண சொல்லி ரெக்வஸ்ட் பண்ணுங்க.
ஆமாங்க, தங்க நகை தொழிலாளர்கள்லாம் இந்த டிப்ளமோ கோர்ஸாக பண்ணால் அப்போ அவங்க ஒரு குவாலிட்டி, அதாவது அவங்ககிட்ட குவாலிட்டி இருக்குது, not அந்த qualification.
கண்டிப்பா பண்ணணுங்க சாமி. Hundred percent correct correct correct
இந்த குவாலிஃபிகேஷன் இல்லாதனால என்ன ஆகுதுன்னா சர்டிஃபிகேட்னால இந்த அப்ரைசர் ஆக முடியாம எல்லாம் கஷ்டப்படுறாங்க.
certificate correct hundred percent சாமி. எக்ஸ்போர்ட்டை இம்போர்ட் பண்றதுக்குலாம் அந்த ப்ரொஃபஷனல் டிகிரி இருந்ததுன்னா அது ஒரு பெரிய அனுகூலமா இருக்கும்.
கண்டிப்பா இதுதான் நல்லா இருக்கும்.
பேங்க்ல லோன் வாங்குறதுக்கும் அது ஒரு பெரியதா இருக்கும்.
லோனுக்கு வாங்க.
கண்டிப்பா பண்ணிடுவோம் சார்.
இந்த விஸ்வகர்மா யோஜனா திட்டம் வந்து மீண்டும் தமிழ்நாட்டில் திருநெல்வேலி
ரொம்ப நன்றிங்க சார். அற்புதமான திட்டம் எல்லா ஊர்லயும் நடக்குது, நம்ம ஸ்டேட்டை தவிர.
எப்படியோ கொண்டு வரணும். எல்லா ஃபாரின் பதினஞ்சு
நீங்களும் கிட்டத்தட்ட அத்தனை லட்சம் மக்கள் வந்து அப்ளிகேஷன் கொடுத்தீங்க. அத்தனை லட்சம் மக்கள் அப்ளிகேஷன் கொடுத்தீங்க.
அதெல்லாம் அப்படியே எங்க போச்சுன்னே தெரியல.
தேனியில் ஒரு மூணாயிரம் பேர் பதிஞ்சிருக்காங்க.
ஆமாங்கண்ணா, எல்லாமே பாத்தீங்கன்னா ஸ்டக் ஆகி உங்களை விட
அது
சாமி ரொம்ப போராடணும், அதுக்கு ரொம்ப போராடணும்.
விடக்கூடாதுன்னு ஒரு இதுல இருக்காங்க.
ஆனா ஒரு சிலர்களுடைய இதனால
சாமி எத்தனை நாள் தடுத்து வைக்க முடியும் சார்? பதினெட்டாயிரம் கோடி ஒதுக்கியாச்சு.
சரி,
அது மத்திய அரசு ஒதுக்குன பணம்.
அது நீங்க சிறப்பா பேசுனீங்க.
அவங்க அவங்க அதுல தமிழ்நாட்டுக்கும் சேர்ந்ததுதான் அந்த பதினெட்டாயிரம் கோடி.
ஆமாங்க.
இன்னைக்கு தற்காலிகமா திமுக அரசு நிறுத்தி எத்தனை நாளைக்கு நிறுத்தி வைப்பாங்க பார்த்தலாம் சார். ஒன்றும் பிரச்சனை இல்லை.
தர்மத்தின் வாழ்வுதனை சூது கவ்வும், முடிவில் தர்மம் வெல்லும்.
ரொம்ப நன்றி. நிச்சயமா சாமி, எப்பொழுதுமே
நான் நான் நம்ம சிறுமுகையில வந்துங்க பாரத பிரதமர் மோடி முகாம் நடத்தினது நடத்திங்க. விஸ்வகர்மா இதுக்கு வந்து ஒரு பதினெட்டு பேர்த்துக்கு நூறு லட்ச ரூபா லோனுக்கு எல்லாமே ஃபார்ம் லேடிஸ் எல்லாம் ஹஸ்பண்ட் இல்லாதவங்க கொடுத்துருக்காங்க. எல்லாத்துக்கும் பண்ணிட்டாங்க, எல்லாம் வாங்கிட்டாங்க. ரெண்டாவது எங்கிட்ட வந்து ஏங்க சும்மா பொய்யா எழுதிட்டு போனீங்களா எலெக்ஷன் டைம்னு.
இல்ல சாமி, இல்ல அவங்களுக்கு தெரியும், அவங்களுக்கு தெரியும்.
இல்ல அது அதைத்தான் சொல்லியிருக்கேன்.
திமுக அரசு திட்டம் போட்டு நிறுத்தினாங்கன்னு அவங்களுக்கு தெரியுமில்லங்க சாமி, அவங்களுக்கு தெரியுமில்ல.
இப்ப நம்ம அதுதான் சொல்லியிருக்கேங்க.
அது உங்களுக்கு வந்து எலெக்ஷன்ல நீங்க காட்ட வேண்டிய வேலை. எந்த ஒரு அரசு திட்டம் போட்டு யூபியில விஸ்வகர்மா யோஜனை நடக்குது, கேரளா நடக்குது, ஆந்திரால நடக்குது, கர்நாடகா நடக்குது, தமிழ்நாட்டுல மட்டும் எங்க நடக்குது?
இங்க சென்னிம்பாலத்துல எங்க பாத்தீங்கன்னா ஒரு முந்நூறு பேர்
லட்சக்கணக்கான மக்கள் பதிவு செஞ்சு இங்க மட்டும்
நம்ம
போயிருக்காங்க.
அலோவ் பண்ணல. அப்படின்னு உங்களுக்கு பிரச்சனை?
எல்முரு எல்முருகன்ஜி அங்க அந்த டைம்ல தான் நம்ம வாங்க பண்ணாங்க.
சரி, ஓகே, நீ நீ வந்து நீ வந்து மாநில அரசு சார்ந்த ஒரு திட்டத்தை கொண்டு வர்றியா? மத்திய அரசு திட்டத்தை மேட்ச் மேட்ச் பண்ணியா? அதுவும் பண்ணல. நம்ம ஒரு லட்சம் கொடுத்தா முப்பத்தஞ்சாயிரம், நம்ம பதினெட்டு வயசுல இருந்து ஆரம்பிச்சா முப்பத்தஞ்சு வயசுல இருந்து ஆரம்பிக்கிறாங்க. சரி, நீ நீ வந்து திமுக அரசு நான் நிறுத்துறேன்னு நீ சொல்ற, சரி நிறுத்து. நிறுத்துனா மத்திய அரசு கொடுக்கிற அதே திட்டத்தை நீ கொடு, அதையும் கொடுக்க முடியல. மத்திய தமிழ்நாட்டை தவிர மத்த எல்லா ஊர்லயும் விஸ்வகர்மா யோஜனா நடக்குதுன்னா தப்பு யாரு மேலேங்க? அதனால நானும் அக்ரெசிவா தாங்க நான் பேச போறேன் மக்கள்கிட்ட. இவ்வளவு லட்சக்கணக்கான மக்கள் கஷ்டப்படுற மக்கள், ஆனா ஒரு பெரிய சமுதாயம், பாரம்பரியம் மிக்க சமுதாயம், கையில வந்து ஆண்டவன் அவங்களுக்கு ஒரு அருள் கொடுத்த ஒரு சமுதாயம், கையில எல்லா வேலையும் அவங்க செய்யறாங்க.
அருள் கொடுத்துருக்கு. ஆமாங்க, ஆமாங்க.
அந்த சமுதாயம் நீ கஷ்டத்தில் இருக்கிறதை அக்னாலேஜ் பண்ண மாட்டாங்க. முதலமைச்சர் நடந்து போய் ஒரு பட்டையில போய் உட்கார்ந்து பட்டையில வேலை செய்யறவங்களை பார்த்தா தீர்ந்துருமா பிரச்சனை?
தீராதுங்க.
அதை போட்டோ எடுத்து ட்விட்டர்ல போட்டுட்டு முரசொலியில ஒரு போட்டோ எடுத்து போட்டா தீர்ந்துருங்களான்னா? பற்ற தொழிலாளர்களுக்கு என்ன பிரச்சனை என்ன பிரச்சனை கேட்கணும் இல்லைங்க ஐயா.
எல்லாம் விளம்பரம் மனதா போச்சு, விளம்பரம் மனதா போச்சு, எல்லாமே எல்லாம் விளம்பரத்துக்கு.
அதான் நானும் சாமிஜி ரொம்ப நேரம் அன்னைக்கு பேசிக்கிட்டு இருந்தோம். சாமிஜி பொறுத்த வரைக்கும் அரசியலுக்கு தள்ளப்பட்ட ஒரு ஒரு ஆன்மீகவாதி வந்து என்ன, சாமிஜியினுடைய கிளாசிபிகேஷன் வந்து அரசியலுக்கு தள்ளப்பட்ட ஒரு ஆன்மீகவாதி, அரசியல்வாதி கிடையாது, ஒரு ஆன்மீகவாதி.
ம் நம்ம அரசியலே கிடையாது.
ஆனா ஒரு லெவலுக்கு மேல இவருக்கு தனிப்பட்ட முறையில தாக்குதல் நடத்துறாங்க. அந்த கொரோனா காலகட்டத்துல கபசுர குடிநீர் எல்லாம் அரசியலுக்கு ஒரு படி எடுத்து முன்னாடி வைக்கிறார். அதனால சாமி அரசியல் பேசணும் கண்டிப்பா. என்னை பொறுத்த